அம்மா, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கணுமா?
ஏன் இருந்ததெல்லாம் என்ன ஆச்சு?
அம்மா, பழைய ட்ரெஸ்லாம் அழுக்காயிடுச்சுமா, ஒரு மாதிரி இருக்கு, காலேஜ் போட்டு போக முடியல.
இருக்கிறதுல ஏதாவது ஒன்று போடுறி.
அம்மா, அவள்தெல்லாம் எதுக்குமா எனக்கு கொடுக்குறீங்க? நான் என்ன வீட்டு வேலைக்காரியா? அவளுக்கு பழசானதெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு புதுசே வாங்கி தர மாட்டீங்க, அவளுக்கு மட்டும் புதுசு வாங்கி தரீங்க. அவ ட்ரெஸ்லாம் நான் எதுக்கு போடணும்?
மா, என்னவாம்மா? அவ்வளோ பிரச்சனை இருந்தால் அவங்க என் ட்ரெஸ் எதுவும் போட வேண்டாம். இனிமே என்னோட ட்ரெஸ்ஸு, காஸ்மெட்டிக்ஸு எதுலேயுமே அவங்க கை வைக்கக்கூடாது. ஓகே தானே?
ஆ, அது எப்படி? நீ அக்கா தானே, அதெல்லாம் ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
ஓ, இப்போ மட்டும் ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
என்னமோ பண்ணி தொலை.
அம்மா, நீங்கள் புது ட்ரெஸ் வாங்கி தரீங்கம்மா.
ஐயோ, இது ரெண்டுத்தையும் வச்சு மேய்க்கிறதுக்குள்ள ஷோ முடியல.
ம், உள்ள வாங்க.
ஆ, ஜனனி இல்லையா வீட்டில்?
ம், ஜனனி வெளியே போயிருக்கா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா.
ஓ, Okay okay okay.
ம், அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, நல்லா போகுது காலேஜ்.
ம், ஜனனி எப்படி ரெகுலராக வராளா? ஒழுங்கா இருக்காளா?
ஆ, வரா, அதெல்லாம் வரா, ஓகே தான்.
கொஞ்சம் விளையாட்டா இருப்பா. நீங்கள் தானே ஃப்ரெண்ட்ஸு, பார்த்துக்கோங்க சரியா?
ஆ சரிக்கா, பார்த்துக்குறோம்.
ம், ஸ்டடீஸ்லாம் ஓகே தானே?
ஓகே. ஆ, ஓகே தான், நல்லா படிப்பா, நல்ல பொண்ணு.
ம், சரி. ஏதோ சாப்பிட்றியா?
இல்லை இல்லை வேணாம். என்ன வெயில் மண்டை பொழக்குது.
ம்,
இவகிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க? வா மேலே போலாம்.
ஷோ. ம்.
எதுக்கு இப்போ அணை கட்டிட்டு இருக்க?
பின்ன ஒன்றை வச்சுட்டு எப்படி நைட்டு நிம்மதியாக தூங்குறது? மேலே கையை காலை போட்டு சாவடிப்பேன்.
ம், இல்லை நான் மட்டும் போடாமல் இருக்க போகிறேன்.
என்னது?
குட் நைட் சொன்னேன். Good night.
ரொம்ப முக்கியம்.
A few moments later.
அம்மா, இவ கூட பிறந்ததுக்கு இன்னும் என்னென்ன அனுபவிக்கணுமோ.